நூற்றி இருபத்தி ஆறாவது சங்கீதம் தேவாலயத்துக்கு செல்லுகையில் ஆண்டவர் செய்திருக்கிற நன்மைகளை நினைத்து சொல்லுகிறதான சங்கீதம். இந்த சீயோனின் சிறையிருப்பை பாபிலோனில் சிறையாய் இருந்த யூத ஜனங்களை கர்த்தர் விடுவித்த விதத்தை அவர்கள் நினைத்து பார்த்து நம்புகிறதற்கு ஏதுவல்லாத காரியத்தை கர்த்தர் செய்தபோது அவர்கள் அழுகையை ஆனந்த களிப்பாய் கர்த்தர் மாற்றின போது ஆண்டவர் அவர்களை சிறையிருப்பின் தேசத்திலிருந்து எதையெல்லாம் எதிரிகள் கொள்ளையடித்து போனார்களோ அவை எல்லாவற்றையும் திரும்ப கொடுத்து மறுபடியும் அந்த தேவாலயத்தை கட்டுவதற்கு வேண்டிய எல்லாவற்றையும் கொடுத்து தங்கள் ஜனங்களை அனுப்பிவிடுகிற போது அவர்கள் நினைத்து பார்த்து கர்த்தர் நமக்கு பெரிய காரியங்களை செய்திருக்கிறார் என்று அவர்கள் ஆண்டவருக்கு மகிமை செலுத்துகிறதை பார்க்கிறோம். இரண்டாவது வசனத்தின் பின்பகுதி இவ்விதமாய் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்பொழுது கர்த்தர் இவர்களுக்கு பெரிய காரியங்களை செய்தார் என்று புற ஜாதிகளுக்குள்ளே சொல்லிக் கொண்டார்கள். ஏனென்றால் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தேவன் அளித்திருக்கிற இந்த நன்மை எளிதான நன்மை அல்ல. அதை நம்புகிறதற்கு ஏதுவல்லாதது. அது சொப்பனம் காண்பது போல, ஒரு கனவு காண்பது போல. எப்படி சிறையாக சென்ற தேசத்திலிருந்து ஒரு ராஜா தன்னுடைய ஜனங்களை திருப்பி அனுப்பிவிட முடியும்? ஆனால் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு இது நடந்திருக்கிறதே, இது எப்படி ஆனது? இது யுத்தத்தினால் வந்தது அல்ல. யுத்தமே செய்யாமல் அவர்கள் மத்தியிலே ஒரு விடுதலை உண்டாயிருக்குமானால் இதற்கு காரணம் யார் என்பதை குறித்து மற்ற தேசத்து ஜனங்கள் என்ன சொன்னார்களாம்? கர்த்தர் இவர்களுக்கு பெரிய காரியங்களை செய்தார் என்று அவர்கள் தங்களுக்குள்ளே பேசிக் கொள்ளுகிறார்கள். அப்படித்தான் தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே நாம் நம்புகிறதற்கு ஏதுவல்லாத அல்லது நாம் கண்ணீரின் பாதையில் நடக்கும் போது அதை ஆண்டவர் ஒரே நாளில் அவர் எப்படி அவர் ஆனந்தமாய் மாற்றுகிறார் என்பதை குறித்து நாம் எப்படி புரிந்திருக்கிறோமோ அதை விட அதிகமாய் நம்முடைய வாழ்க்கையை சுற்றி அதை பார்த்து கொண்டிருக்கிறவர்கள் அவர்கள் நம்முடைய வாழ்க்கையிலே தேவன் தருகிற ஆசீர்வாதங்களுக்கு யார் காரணம் என்பதை அவர்கள் புரிந்து கொள்ளும் அளவுக்கு நாம் கர்த்தர் நமக்கு செய்த நன்மைகளை சொல்ல வேண்டும். வேத வசனம் சொல்லுகிறது, நன்மையான எந்த ஈவும் பூரணமான எந்த வரமும் அது எங்கிருந்து வருகிறது? பரத்திலிருந்து வருகிறது. Every good and perfect gift comes from the Lord. ஆண்டவரிடமிருந்து தான் நாம் பெறுகிற எல்லா ஆசீர்வாதங்களும் வருகிறது. கர்த்தர் இவர்களோடு இருப்பதினால் இவர்களை ஆசீர்வதித்திருக்கிறார் என்று நம்மோடு இருக்கிறவர்கள் நம்முடைய வாழ்க்கையில் கர்த்தருடைய செயலை காண வேண்டும். ரெண்டு வார்த்தைகள் இங்கு முக்கியம். மூணாவது வசனத்தை பாருங்கள். கர்த்தர் நமக்கு பெரிய காரியங்களை செய்தார், இதன் நிமித்தம் நாம் மகிழ்ந்திருக்கிறோம். எப்படி சுற்றி இருக்கிற ஜனங்கள், சுற்றி இருக்கிற தேசங்கள் கர்த்தர் தான் இவர்களுக்கு இந்த காரியத்தை செய்தார் என்பதை சொல்லி இருக்க முடியும் என்றால் இஸ்ரவேல் ஜனங்களிடம் கேட்டிருப்பார்கள், எப்படி உங்களுக்கு இந்த விடுதலை கிடைத்தது என்று சொல்லும் போது, நாங்கள் அல்ல, நாங்கள் யுத்தமே செய்யாமல் எங்கள் தேவன் அவர் சொன்னபடி எங்களுக்கு இந்த நன்மையை எங்களுக்கு செய்தார், இந்த சிறையிருப்பை மாற்றினார், இந்த அழுகையை ஆனந்த களிப்பாய் மாற்றினார் என்று அவர்கள் சொல்லி இருந்ததால் இப்பொழுது அவர்களை சுற்றி இருக்கிற ஜனங்கள் ஆண்டவர் செய்த நன்மையை அவர்கள் சொல்லுகிறார்கள். நம்ம வாழ்க்கையில எப்பொழுதெல்லாம் தேவ நன்மையை, தேவன் நம்முடைய வாழ்க்கையில் ஆசீர்வாதங்களை தருகிறாரோ, நாம சொல்லணும், கர்த்தர் எங்களுக்கு பெரிய காரியங்களை செய்தார். நாம சொல்ல சொல்ல கர்த்தர் தான் நமக்கு இந்த ஆசீர்வாதத்தை, இந்த நன்மையை, இந்த வியாதியிலிருந்து ஒரு விடுதலையை, இதையெல்லாம் கர்த்தர் தான் இவர்களுக்கு செய்தார் என்று நம்மை சுற்றி இருக்கிறவர்கள் சொல்லுவார்கள். இதை அவர்கள் சொன்ன போது அவர்களுடைய மனநிலை எப்படி இருக்கிறது? அதனுடைய மூன்றாவது வசனத்தின் பின்பகுதி, இதன் நிமித்தம் நாம் மகிழ்ந்திருக்கிறோம். நல்ல வார்த்தை. ஆண்டவர் நமக்கு நன்மை செஞ்சதுனால தான் நாம் மகிழ்ந்திருக்கிறோம். எத்தனை பேர் என்னோடு இந்த காலையில ஒத்துக்கொள்ள முடியும்? ஆமென். எப்பொழுதெல்லாம் கூப்பிட்டோமோ அப்பொழுதெல்லாம் அவர் செவி கொடுத்தார், அழுகையை மாற்றினார், சிறையிருப்பை மாற்றினார், நம்புகிறதற்கு ஏதுவல்லாத காரியங்களை செய்திருக்கிறார். இதன் நிமித்தம் நாம் மகிழ்ந்திருக்கிறோம். இந்த வசனத்தை பார்த்தீர்கள், அந்த ஆறு வசனத்துல முதல் மூன்று வசனங்களில் அது ஏற்கனவே நடந்த அற்புதங்களை பற்றி சொல்லியிருக்கிறது. மூன்றாவது வசனத்தின் பின் பகுதி அவருடைய பிரசன்ட் சுச்சுவேஷன், ஆண்டவர் எங்களுக்கு நன்மையை ஏற்கனவே செய்ததினால் நாங்கள் இப்பொழுது மகிழ்ந்திருக்கிறோம். அப்படின்னா நம்ம வாழ்க்கையில நாம் பெறுகிற ஒவ்வொரு அற்புதங்களும் ரெண்டு காரியத்தை செய்ய வேண்டும். மகிமையை தேவனுக்கு கொடுக்க வேண்டும், அதன் மூலமாய் மகிழ்ச்சி நமக்கு வேண்டும். ஒரே வார்த்தையில சொல்ல வேண்டுமானால் நம் வாழ்வில் வருகிற எல்லா நன்மைகளுக்கும் ஆண்டவர் தான் மூல காரணம். மகிமை அவருக்கு, மகிழ்ச்சியை கர்த்தர் நமக்கு தருவாராக. ஜெபிக்கும் போது இப்படி ஜெபிக்கணும், ஆண்டவரே இப்படி ஒரு இக்கட்டில் இருக்கிறேன், எனக்கு உதவி செய்யும், மகிமையை உமக்கு தருகிறேன், மகிழ்ச்சியை எனக்கு தாரும். இந்த வார்த்தைகளை சொல்லி கேட்போமானால் நிச்சயமாக சிறையிருப்பை திருப்புகிற தேவன், மறுபடியும் திரும்பி தருகிற தேவன், ரெண்டு மடங்காய் திரும்ப தருகிற தேவன், கண்ணீரை மாற்றுகிற தேவன், அவர் மகிமையை அவர் எடுத்துக் கொள்வார், மகிழ்ச்சியினால் நம் இருதயங்களை நிரப்புவார்.